Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். மദ്രാசி சிவகார்த்திகேயன் நடிப்பில் ஏஆர் முருகதாஸோடைய டைரக்ஷன் இந்த படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த படத்துடைய ஃபைனல் ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸில் அர்ச்சனா கல்பாத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனி ஒருவன் பார்ட் 2 இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் ஃபிலிமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த படத்தை நாங்கள் எடுக்க போகிறோம். அண்ட் இந்த படத்தோட லீடாக கண்டிப்பாக ரவிமோகன் அண்ட் நயன்தாரா தான் இருக்க போகிறாங்கன்றதை சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ அர்ச்சனா கல்பாத்தோடைய ப்ரொடக்ஷனில் எஸ்டிஆரோட நடிப்பில் அஸ்வத் மாரிமுத்தோட டைரக்ஷனில் ஒரு ப்ராஜெக்ட் டேக் ஆன் ஆக போகுது. அந்த ப்ராஜெக்ட் பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக இந்த ப்ராஜெக்ட் நடக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா அஸ்வத் எங்ககிட்ட கதை சொன்னார், அதுக்கப்புறம் சிலம்பரசன் கிட்ட நாங்கள் கதை சொன்னோம். பட் டேட் இஷ்யூ காரணமாக எங்களால் அந்த படம் பண்ண முடியல. நான் அப்போவே அஸ்வத் கிட்ட சொன்னேன், கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்டை நம்ம கம்பெனியில தான் பண்ணுறோம்னு சொல்லிட்டு. அண்ட் ஃபைனலி சிலம்பரசனும் இந்த ப்ராஜெக்ட் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்ன்றதை சொல்லியிருக்காங்க. STR 51ன்ற ப்ராஜெக்டை ஆகஸ்ட் மாசத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்களாம். செப்டம்பர் மாசத்துலேருந்து ஷூட் போக போறாங்கன்ற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. சூர்யா 46க்கான பூஜை நடந்திருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வெங்கி அல்தூரி தான் டைரக்டர், ஜி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ண போறாரு, சூர்யா ஹீரோ நடிக்கிறாரு, மமிதா பைஜு ஹீரோயினா நடிக்கிறாங்கன்றத இப்போ அது அஃபீஷியலாகவே கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெட்ரோ திரைப்படம் சூர்யாவுடைய மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிருக்கு. 235 கோடி கலெக்ட் பண்ணியிருக்குன்றத அந்த டீம் மெம்பர்ஸே அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே நாளில் ரிலீஸ் ஆன டூரிஸ்ட் ஃபேமிலி இந்த படத்தோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இப்போ வரைக்கும் 50 கோடி ரூபாய் தாண்டி இருக்கு அப்படின்றத அந்த டீம் மெம்பர்ஸ் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மணிரத்னம் பயங்கர யங் அண்ட் சாமிங் லவ் ஸ்டோரியை பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காரு. ஆஃப்டர் தக் லைஃப் உடைய ரிலீஸ்க்கு அப்புறமா அந்த படத்தோடைய ஹீரோவா இப்போ நவீன் போலிஷெட்டியை லாக் பண்ணியிருக்காரு. நவீன் போலிஷெட்டி ரீசெண்ட் டைம்ஸ்ல மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்ஸஸ் போலிஷெட்டி அப்படின்ற படம் பண்ணியிருந்தாரு. இல்லை அனுஷ்கா தான் ஹீரோயினா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகா இருக்கும் அந்த படம். இப்போ அவர் தமிழ்ல டைரக்டா ஒரு படம் பண்ண போறாருன்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தோட ஹீரோயினா ருக்மணி வசந்தை லாக் பண்ணியிருக்காங்க. அவங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல விஜய் சேதுபதியோடைய ஏஎஸ் படத்துல ஹீரோயினா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் சிவகார்த்திகனுடைய மദ്രാசி படத்துலயும் ஹீரோயினா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் மദ്രാசியோடைய ஃபைனல் ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் ஸ்ரீலங்கால பிளான் பண்ணியிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்துடைய வில்லனா வித்யுத் ஜம்வால் நடிக்கிறார்ன்றதும் குறிப்பிடத்தக்கது. அண்ட் இவங்க எல்லாருடைய காம்பினேஷன் சீக்வன்ஸ் தான் இந்த ஸ்ரீலங்கால ஷூட் பண்ண போறாங்கன்ற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய அடுத்த திரைப்படம் மைத்ரேயி மூவி மேக்கர்ஸ் உடைய ப்ரொடக்ஷன்ல தான் நடக்க போகுது. இந்த திரைப்படத்துடைய டைரக்டரா யார் இருக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா தெலுங்கு டைரக்டர் விவேக் ஆத்ரேயா. அவர் ரீசெண்ட் டைம்ஸ்ல சனிப்போரா சனிவாரம் அப்படின்ற திரைப்படத்தை தெலுங்குல பண்ணியிருந்தாரு. அதே திரைப்படம் தமிழ்ல டப்பாச்சு. நானி அண்ட் எஸ் ஜே சூர்யா அதுல லீடா நடிச்சிருந்தாங்க. சூர்யா சாட்டர்டே அப்படின்ற டைட்டில்ல பயங்கர பிளாக் பஸ்டர் ஹிட்டு தெலுங்குலையும் தமிழ்லையும். அந்த டைரக்டர் கூட தான் அடுத்து ரஜினி அவர்கள் படம் பண்ண போறான்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. கூடிய விரைவில் இந்த படத்துக்கான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது.
தளபதி 69 இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் பயங்கர விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தளபதி விஜய் அவர்கள் படம் நடிக்க மாட்டாருன்றதை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, லோகேஷ் கனகராஜோடைய டைரக்ஷன்ல லியோ 2 அப்படின்ற திரைப்படம் தான் தளபதி விஜய் அவர்களுடைய கடைசி படமா இருக்க போகுதுன்ற டாக்ஸ் இருக்கு. கண்டிப்பா அவரு அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் இந்த படத்தை நடிச்சு முடிப்பாரு. அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா மீண்டும் அவர் தொடர்ந்து படங்கள் நடிப்பாருன்ற டாக்ஸும் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.